அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி குடும்பம், தனம், வாக்கு இதை குறிக்கக்கூடிய கிரகம். ஏழாம் அதிபதிங்கிறது கலத்தர கிரகம், கலத்தர பாவம். கலத்தர கிரகம்ங்கிறது ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். இப்போ நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, திருமணம் ஏன் தடையாகுது, திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய கேள்வியா இருக்கு. ஜாதகத்துல எந்த விதமான குளறுபடிகள் இல்லாம கரெக்டா இருந்துச்சுன்னா திருமணம் காலாகாலத்துல நடந்தது. அந்த திருமணம் தடையாகக்கூடிய அமைப்புகள்ல ஒன்றுதான் இந்த ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும். இப்போ ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடமும் திரிசூன்யம், ஏழாம் இடமும் திரிசூன்யம், சுக்கிரன்னு திரிசூன்யம் அல்லது சுக்கிரன்னு நீசமா இருக்கும். இந்த அமைப்புல ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தாமதமா தான் ஆகும். கஷ்டப்பட்டு போராடி தான் முடிக்கணும். காரணம் என்ன? காரா கிரகமும் அவுட்டு, பாவமும் அவுட்டு. அப்போ ஒரு ஜாதகத்துல காரா கிரகமும் பாதிக்கப்பட்டு பாவமும் பாதிக்கப்பட்டா அந்த செயல் நடைபெறுவதில் தடை, தாமதம், போராட்டங்கள், வருத்தங்கள் வரத்தான் செய்யும் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இதே இது ரெண்டாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ சுக்கிரனையோ குரு பகவான் பார்த்தாருன்னா அந்த பிரச்சனை விரைவில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரெண்டாம் பாவத்தையோ ஏழாம் பாவத்தையோ சுக்கிரனையோ குரு பகவான் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா கூடி வரும். ஜாதக ரீதியா என்னென்ன தடைகள் உண்டோ அந்த தடைக்கு உண்டான ரெமடி நம்ம பண்ணிக்கணும். வழிபாடுகள் மூலியமா தான் நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும். வழிபாடுகள் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு திருமண தடைக்கு ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், காராகிரகமான சுக்கிரன், காராகிரகமான செவ்வாய், பெண் ஜாதகம் பாதிப்பு இல்லாம இருந்துச்சுன்னா நிச்சயமா திருமண வாய்ப்புகள் ஜாதகருக்கு கட்டாயம் கூடி வரும். இந்த மூணு பேருமே பாதிக்கப்பட்டா பயங்கரமான போராட்டத்துக்கு அப்புறம், இழுபறிக்கு அப்புறம் தான் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருந்து அதே மாதிரி நடக்காது. காரணம் என்னன்னா, தனிப்பட்ட கிரக அமைப்பை பொறுத்து நிச்சயமா பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. பேசிக்கா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா, குடும்பம், தனம், வாக்கு குறிக்கக்கூடிய ரெண்டாம் பாவம், களத்திர பாவம்ங்கிறது ஏழாம் பாவம். இந்த ரெண்டு பாவாதிபதிகளும் ஒருவருக்கு ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்து ஒருவருக்கு ஒருவர் கெட்டு போயிருந்தா நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் தடையாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த அமைப்புகளை குரு பகவான் பார்த்தால் விரைவில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.